ஒவ்வொரு மனிதனும் கட்டாயம் அறிய வேண்டிய முதல் விஷயம் மஅரிஃபத்துல்லா, அல்லாஹ்வை அறிவது. சரியா? ரெண்டாவது மஅரிஃபத்து தீனி, அல்லாஹ்வுடைய தீன், மார்க்கம், அல் இஸ்லாம், அதை அறிவது, அதை தெரிந்து கொள்வது. பாருங்க, இந்த ரெண்டாவது விஷயத்தை, இந்த அடிப்படையை ஷேக் உசைமீன் விளக்குறாங்க. அடியான் எந்த மார்க்கத்தின்படி செயல்பட வேண்டும் என்று பணிக்கப்பட்டிருக்கிறானோ, அதாவது கட்டளையிடப்பட்டிருக்கிறானோ, அந்த மார்க்கத்தையும் அதில் அடங்கியுள்ள நுட்பங்கள், அருட்பேர்கள், மக்கள் நலன்கள் ஆகியவற்றை அறிவது. ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு மனிதனும் எந்த மார்க்கத்தை, எந்த சமயத்தை, ரிலிஜியனை அறிய வேணும்னு அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கான், இஸ்லாம் தான். அப்போ இஸ்லாமை அறியும் போது, இஸ்லாமுடைய சட்டங்களை அறியும் போது, இஸ்லாமில் அந்த சட்டங்கள் இருக்கிற ஞானம், அதில் இருக்கிற நமக்கு இருக்கிற நன்மைகள், அதில் இருக்கிற அருள், அல்லாஹ்வுடைய கருணை, ஒரு மார்க்க விஷயங்களை அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை லேசுபடுத்திக்கு வச்சிருக்கிறது. தொழணும், 5 வேளை தொழணும். உடம்பு முடியாதவர், நோயாளி, நின்று தொழ முடியல, உட்காந்து தொழலாம். உட்காந்து தொழ முடியல, படுத்து கூட தொழலாம். பயணியாக இருக்கார், சுருக்கி தொழலாம், சேர்த்து தொழலாம். இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு சட்டங்கள் இருக்கிற எவ்வளோ பெரிய ஞானம், அதில் இருக்கக்கூடிய நமக்கு இருக்கிற நன்மை, இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அல்லாஹுவை அறிவதுக்கு அடுத்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிவது கடமை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் தெரியலன்னா என்ன ஆவார், எப்படி அவர் பின்பற்றுவார்? ஆகவே தான் அல்லாஹ் தாலா அவருடைய மார்க்கத்தை பின்பற்றும்படி நம்ம கட்டளையிட்டு இருக்கிறது இஸ்லாமத்தான். இதை அறிய வேண்டும். அறியாமல் எப்படி இஸ்லாமை பின்பற்ற முடியும்? முடியுமா? முடியாது. இஸ்லாமிய மார்க்கத்தை ஆய்வு செய்ய வேண்டிய முறைப்படி குர்ஆன் மற்றும் ஹதீஸ் அடிப்படையில் ஒருவன் ஆய்வு செய்தால், எந்த முறைப்படி ஆய்வு செய்யணும் அந்த முறைப்படி ஆய்வு செய்யணும். நம்ம மன இச்சைப்படி நம்ம மைண்டுக்கு எப்படிலாம் வருதோ அந்த மாதிரி இல்லை, வேறு வேறு அளவுகோல் இல்லை. சரியாக குர்ஆன் சுன்னா அடிப்படையில் அது காட்டிய வழிமுறையில் ஆய்வு செய்யணும். குர்ஆன் ஹதீஸுங்கிற பேரில் ஒன்று திரிச்சு ஆய்வுங்கிற பேரில் ஒன்று சொல்கிறது இல்லை. சரியான முறைப்படி ஆய்வு செய்தால் அதுதான் உண்மையான மார்க்கம் என்பதையும், அந்த மார்க்கத்தின் மூலமே தவிர வேறு எதை கொண்டு மக்கள் நலன்கள் சீராக நிலைத்திருக்க முடியாது என்பதையும் அறிந்து கொள்வான் மனிதன், அறிஞ்சுக்குவான். சரியான முறை ஆய்வு செய்தால் தெரிஞ்சிடும், இதுதான் சத்தியமான மார்க்கம், இதுதான் ஹக்கான மார்க்கம், மற்றது பாத்தில், மற்றது அசத்தியமானது, பொய்யானது, அதில் எந்த சந்தேகம் இல்லை. அது மனிதர்கள் கண்டுபிடிச்சது, இது மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது, இறக்கியது. இது நிஅமத், இது அருள். அல்லாஹ் இந்த பூமிக்கு நபிமார்கள் மூலமாக கொடுத்தது, வழிகாட்டியது. புரியுதா? அப்ப அப்படிப்பட்ட மார்க்கத்தை, அந்த மார்க்கத்தை அறிந்தாதான் இதை உணர முடியும், சத்தியம் உணர முடியும். அந்த சத்தியம் இந்த மார்க்கத்தின் எல்லா சட்டங்களிலும் இருக்கிறது.
ஆனால் இன்றைய முஸ்லீம்கள் நிலையை வைத்து இஸ்லாமை நாம் எடை போடக்கூடாது. முஸ்லீமுடைய நிலைமையை வச்சு இஸ்லாமை இதுதான் இஸ்லாம் முடிவு பண்ண முடியும். ஏன்னா முஸ்லீம்கள் இஸ்லாமில் சரியா இல்லை, நிறைய தவறான பாதையில் இருக்கிறாங்க, இஸ்லாமுக்கு மாறான காரியங்களை செய்கிறாங்க, நபியின் கட்டளைக்கு மாறான காரியங்கள் செய்கிறாங்க, முஸ்லீம்களே ஷிர்கு பண்ணுறவங்க இருக்கிறாங்க, முஸ்லீம்களே பிதஅத்துகள் பண்ணுறாங்க. இதெல்லாம் இஸ்லாமா? இதை வைத்து இஸ்லாம் அறிய முடியாது. ஏனெனில் முஸ்லீம்கள் அநேக விஷயங்களை தவறளித்துக் கொண்டிருக்கிறார்கள், விலக்கப்பட்ட பெரும் பெரும் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஹராமாக்கிய விலக்கி இருக்கக்கூடிய பெரிய பெரிய காரியங்கள் எல்லாம் பாவங்களை செய்கிறாங்க. எந்த அளவுக்கு எனில் ஒரு சில இஸ்லாமிய நாடுகளில் இத்தகைய முஸ்லீம்களுக்கு மத்தியில் வாழ்பவன் இஸ்லாம் அல்லாத சூழலில் வாழ்பவனை போல உணர்கிறான். எப்படின்னா, சில நாடுகளில் முஸ்லீம்களுடைய நாட்டில் தான் இருப்போம், ஆனால் அங்கே இருக்கிற முஸ்லீம்களோட இருக்கிறது முற்றிலும் இஸ்லாமுக்கு மாறானவங்களோட இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க இஸ்லாமில் இல்லை, இஸ்லாமுடைய மார்க்கத்தை சரியாக பின்பற்றலை. அவ்வளோ வழிகேடுகளையும் ஷிர்கையும் குஃப்ரையும் பிதஅத்துகளையும் அவங்க பின்பற்றுகிறாங்க, மூழ்கி கிடக்கிறாங்க. அல்லாஹ்வின் அருளால் இஸ்லாமிய மார்க்கம் முந்தைய மார்க்கங்கள் உள்ள அனைத்து நலன்களையும் உள்ளடக்கி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பெரிய நிஅமத் என்னன்னா, அல்லாஹ் இதற்கு முன்னாடி மற்ற நபிமார்கள் கொடுத்த எல்லா விதமான சட்டங்களில் இருக்கிற நலன்களை நமக்கு இந்த மார்க்கத்தில் கொடுத்துட்டான். எந்த மார்க்கத்திலும் இல்லாதது இதில் நன்மையானது இருக்குது. மற்ற மற்ற மதங்களில் ஒரு நல்லதுன்னு ஒன்று ஒருத்தன் உருவாக்கியிருந்தா அந்த நல்லது உண்மையிலே இங்கே இருக்கும். ஏற்கனவே நல்லது உண்மையிலே இங்கே இருக்கும். இங்கே அது இல்லைன்னா அது கெட்டதாக தான் இருக்கும். அங்கே அது கெட்டதாக இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ் தாலா இங்கே நம்ம கொடுக்காம இருந்திருப்பான். ஏன்னா அல்லாஹ் தாலா படைச்சவன், நமக்கு எது நல்லதோ அதை கொடுத்துருப்பான் இல்லையா? அதான் இங்கே விஷயம். எல்லா காலத்திற்கும் எல்லா இடத்திற்கும் எல்லா சமுதாயத்திற்கும் பொருத்தமானதாக இருப்பதின் மூலமாக ஏனைய மார்க்கங்களிலிருந்து தனிச்சிறப்பு பெற்று வருகிறது இஸ்லாமுடைய தனித்தன்மை. ஏன் இஸ்லாம் இஸ்லாம் இஸ்லாமை தான் பின்பற்றணும்? அதுதான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்கிறோம். மற்ற மார்க்கங்கள் மனிதர்கள் கண்டுபிடிச்சது, மனிதருடைய கற்பனைகள், மனிதருடைய வழிகேடுகள். அதில் எவ்வளோ வழிகேடுகள் இருக்குது. அதை விட்டு பாதுகாப்பாக நிறைய சரியான எல்லா காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருத்தமான பின்பற்றுவதற்கு தகுதியான மார்க்கமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை தான் ஆக்கியிருக்கிறான். மற்ற மார்க்கங்கள் அப்படி இல்லை. எல்லா காலத்திலும் எல்லா இடங்களிலும் எல்லா மக்களுக்கும் அது பின்பற்ற முடியாது. இது ஒரு தனித்தன்மை இஸ்லாமுக்கு. இஸ்லாமிய மார்க்கம் அனைத்து நற்செயல்களையும் நற்குணங்களையும் ஏவுகின்றது. தீய செயல்கள் தீய குணங்கள் அனைத்தையும் தடுக்கின்றன. ஏன்னா இஸ்லாம் நன்மைனா இஸ்லாமில் இருக்கும். இந்த இஸ்லாமில் ஒன்று இல்லைன்னா அது நன்மை இல்லை, அதனால தான் இல்லை. தீமைனா இஸ்லாமில் நிச்சயமா இருக்காது. ஒரு தீமைன்னு இருந்தா அது இஸ்லாமில் இருக்காது. அதான் இஸ்லாமுடைய தனித்தன்மை குணம். இஸ்லாமை அல்லாஹ்வுடைய மார்க்கமாக அவன் இறக்கியிருக்கும் போது அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய நன்மை நாடக்கூடிய, ஆகவே அவன் நன்மையாக நாடிய மகத்தான நன்மை இஸ்லாம், ஹிதாயத், தௌஹீத், சுன்னா.
அல்லாஹ் தஆலா தீமையை நாடவே மாட்டான். ஆகவே அவன் எல்லா விதத்திலும் தீமையை இஸ்லாமின் மூலமா நமக்கு தடுத்துட்டான், சுன்னாவின் மூலம் தடுத்துட்டான். அப்ப சுன்னாவை பற்றி பிடிப்பது எல்லாம் முழுக்க முழுக்க நன்மை, சுன்னாவுக்கு மாறா செய்யறது எல்லாம் எல்லாம் முழுக்க முழுக்க தீமை. இது நல்லா நம்ம உறுதியா புரியணும். இந்த உலகத்துல பல நேரங்கள்ல ஏன் நம்ம மக்கள் குழம்புறாங்க அப்படின்னா, ஏதோ ஒண்ணு மற்ற மக்கள் அது நன்மை நினைச்சு இது செய்யறாங்க, அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னா அதை நம்ம மக்கள் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா நம்மிடம் இல்லை தான், ஆனா அது நல்லது தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. தேவையில்லை, அது அது தீமையினால தான் நம்மிடம் இல்லை. நம்ம பின்பற்ற நிச்சயமா அது தீமையாக தான் இருக்கும். அப்போ இன்னைக்கு பல டெமோக்ரஸி கொள்கைகள், ஜனநாயக கொள்கைகள் இருக்குது, கம்யூனிச கொள்கை இருக்குது. இதெல்லாம் அந்த ஜனநாயகத்தை கம்யூனிசத்தை அது இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அது நல்லதுன்னு வாதம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன நினைச்சிக்கிறாங்க, அதை அந்த வாதத்தில் இவங்களுக்கு அறிவு இல்லாதனால, அதில் இருக்க தீமை புரிஞ்சுக்க முடியாதனால இவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்லாமில் இல்லை ஆனால் அது நல்லது தான், ஆகவே அதையும் நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஜனநாயக பாதை எடுக்கிறாங்க, ஜனநாயக போராட்டங்கள் எடுக்கிறாங்க, என்னென்னவோ வழிகேடுகளில் போய் விழுகிறாங்க. இதெல்லாம் முழுக்க முழுக்க தீமையை தவிர வேறு எதையும் நம்முடைய மக்களுக்கு கொண்டு வந்ததே இல்லை. அதுதான் உண்மை அப்படிங்கிறது. இஸ்லாமிய அறிவுடைய முக்கியத்துவத்தில் நம்ம இதை அறிய வேண்டுங்கிறதையும், முழுக்க முழுக்க இஸ்லாம் நமக்கு நன்மையை தான் கொடுத்துருக்கிறது, தீமையவே ஒரு காலம் கொடுக்கலைங்கிறதையும் ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா இஸ்லாமிய மார்க்கத்தை அறிவதற்கு இங்கே மிக முக்கியமான விஷயமா இதை குறிப்பிடுறாங்க. இது ஒரு அடிப்படை அப்படிங்கிறாங்க.